உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருமே இப்பொழுது புரட்டாசி மாதத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். 17/9/2024 முதல் 17/10/2024 வரை இந்த புரட்டாசி மாதம் சூரியன் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தை கன்னியா மாதம் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. இந்த புரட்டாசி மாதத்தை எடுத்துக்கொண்டால் ஆன்மீக ஆர்வலர்கள் முழுவதுமே கோலாகலம் என்றுதான் நாம் அழைக்க வேண்டும். குறிப்பாக ஸ்ரீனிவாசா கோவிந்தா என்ற பாடல் ஒலிக்காத வீடுகளே இல்லை என்று சொல்லலாம். புரட்டாசி மாதம் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் மிகவும் கோலாகலமாக விழாக்காலம் கொண்டிருப்பதை நாம் எளிதாக பார்க்க முடியும். பெருமாளை வழிபடக்கூடிய பக்தர்கள் அந்த நாட்களில் விரதமிருந்து இவர்களது பிரார்த்தனைகளை முன்வைக்கிறார்கள். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையைத்தான் மாலையபட்ச அமாவாசை என்று பிரத்யேகமாக முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை, மேலும் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி விஜயதசமியும் கொண்டாடப்படுகிறது. இந்த கிரக நிலைகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் செய்ய போகிறது என்ற பலனை மேலோட்டமாக பலன்களாக மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளாமல் சுவாரஸ்யமாகவும் பலன்களை இப்பொழுது நாம் மிகவும் விளக்கமாக காண இருக்கிறோம். விருச்சிக ராசிக்கு பலன் சொல்வதற்கு வெகு நேரமாக காத்திருக்கிறேன். இதன் காரணம், விருச்சிக ராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு 4ஆம் வீட்டில் சனி சசயோகம், சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. இது நாள் வரை இவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, அதாவது அஷ்டம சனியில் பாதி வீரியம் அர்த்தாஷ்டம சனி என்பது ஜோதிடத்தில் சொல்லப்படுவதுண்டு. இதனால் இவர்களது வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களில் வெளியே சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு சில பிரச்சனைகள் என்பது இருந்தது. சிலர் ஒரு விதமான வம்பு வழக்கு, கடன் பிரச்சனைகளிலும் சிக்கி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னவென்றால், சனி வக்ரம் என்பது இவர்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனியின் வீரியம் எதிர்மறையாக செயல்பட்டு, அதாவது நேர்மறையான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. எனவே இவர்களது வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களில் இவர்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தி என்பது உண்டு.
இதையும் தவிர இவர்களுக்கு ராசியாதிபதி இரண்டாம் வீட்டை பார்ப்பதும் இரண்டாம் அதிபதி ராசியை பார்ப்பதும் இவர்களுக்கு பார்வை பரிவர்த்தனை. ராசியாதிபதி இரண்டாம் வீட்டையும் பார்க்கிறார். அவர் எந்த வீட்டில் உச்சமடைகிறாரோ மூன்றாம் வீட்டையும் அவர் பார்க்கிறார். மூன்றாம் வீடு என்பது வெற்றி ஸ்தானம். இதனால் இவர்களுக்கு தனப்புழக்கம் மற்றும் வெற்றி என்பது ஏற்படும். நான்காம் வீட்டில் சனி வக்கரம் என்பது இவர்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனியின் தோஷம் என்பது இவர்களுக்கு விலகுகிறது. இதையும் தவிர இவர்களுக்கு அகண்ட சாம்ராஜ்ய யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. இது என்னவென்றால் லக்னம் ஸ்திரமாக அமைந்து இவர்களுக்கு 11ஆம் பாவத்தில் சூரியனும் புதனும் பஞ்சமாதிபதியாக குரு வந்து 11ஆம் வீட்டை பார்ப்பது என்பது அகண்ட சாம்ராஜ்ய யோகம். இதனால் இவர்களது தொழில் மற்றும் லாபம், ஏனென்றால் இங்கு சூரியன் ஜீவனாதிபதி, புதன் லாபாதிபதி. இவர்களது தொழில் மூலம் நிகரற்ற லாபம் என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை இவர்களுக்கு இதற்கு முன்பு ஏழரை சனியின் காலகட்டங்களில் ஏராளமான சத்துருக்கள் மற்றும் கடன் போன்ற விஷயங்களை இவர்களே இவர்களுக்கு ஏற்படுத்தி கொண்டார்கள். இப்பொழுது ஒவ்வொன்றாக இவர்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய காலகட்டம், அதற்குண்டான அமைப்பு என்பது இவர்களுக்கு இப்பொழுது ஏற்படுகிறது. குறிப்பாக அரசாங்கத்திலிருந்து இவர்களுக்கு நிறைய அனுகூலமான விஷயங்கள் இந்த மாதம் முழுவதுமே வரும். அது மட்டுமல்லாமல் அதன் மூலம் இவர்கள் லாபமும் பெற முடியும். அந்த லாபத்தை வைத்து பல பிரச்சனைகளை இவர்கள் முடித்து கொள்ளலாம். இதன் காரணம் ஜீவனாதிபதி சூரியன், லாபாதிபதி சேர்க்கை, லாபஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம், மூலத்திரிகோணம், இந்த கூட்டணி 11ஆம் வீட்டில் வந்து அமர்ந்து குருவின் பார்வையில் இருப்பதனால் இதனைத்தான் அகண்ட சாம்ராஜ்ய யோகம் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. விருச்சிக ராசிக்கு விறு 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 என்ற ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதுமே இவர்களுக்கு ஏற்படும். களத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் 12ஆம் வீட்டுக்கு வருவது என்பது விருச்சிகத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய தோஷமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. மாறாக விருச்சிக ராசியின் வாழ்க்கை துணைவர்களாக இருந்தாலும் அல்லது வியாபார கூட்டாளிகளாக இருந்தாலும் இவர்கள் வெளிநாடுகளில் வெளியூர்களில் ஒரு வெற்றியை ஈட்டக்கூடிய அமைப்பாக வருகிறது. குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பின் மூலம் இவர்கள் வியாபார அபிவிருத்தியாக இருந்தாலும் அல்லது செல்வ நிலையில் நல்ல முன்னேற்றமாக இருந்தாலும் மேலும் மேலும் அபிவிருத்தி பெறக்கூடிய காலகட்டமாகவும் அதில் இவர்கள் வெற்றியை எட்டி பறிக்கக்கூடிய காலகட்டமுமாக இருக்கிறது. இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குரு என்ற கிரகம் 7ஆம் வீட்டில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். அதனால் அனுகூலமான செய்திகள் என்பது கண்டிப்பாக ஏற்படும். 5ஆம் வீட்டில் ராகு இருப்பது என்பதும் 7ஆம் வீட்டில் குரு இந்த புரட்டாசி மாதத்தின் கடைசியில் வக்கரம் அடையவிருப்பதனால் புதிதாக ஒரு விஷயத்தை இவர்கள் குழந்தைகளுக்கு செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும்.
அதாவது இந்த நபர் யார் என்று தெரியவில்லை, அவரை நம்பி எனது குழந்தைக்கு நான் ஒரு டியூஷனுக்கு ஏற்பாடு செய்கிறேன், அல்லது அவர் சொல்வதன் மூலம் நான் இந்த கல்லூரியிலிருந்து மாற்றி அவரை வேறொரு கல்லூரிக்கு சேர்க்கிறேன், அந்த சான்றிதழுக்கு அங்கீகாரம் இருக்கிறதா, எனது குழந்தையின் வேலை வாய்ப்புக்காக இந்த நபரிடம் நான் பணம் கொடுக்கிறேன், அவர் நம்பிக்கைக்குரிய நபரா என்பது போல் சில விஷயங்களை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஏழாம் வீடு என்பது களத்திரஸ்தானம். எனவே கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதலான கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது இப்பொழுது ஒரு விருச்சிக ராசி நபர் இருக்கிறார், திருமணத்துக்காக பேசி கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது எதிர்ப்பாலினர் எந்த ஒரு விஷயமாக இருந்தால் நாங்களும் அந்த செலவை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்வார்கள். அதை நம்பி நாமும் இந்த விஷயத்தை ஏற்பாடு செய்து விடுவோம். பிறகு ஒரு நல்ல காரியம் வருகிறது, ஒரு திருமணம் வருகிறது என்று வரும்பொழுது நாங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லவே இல்லையே, மேலோட்டமாக பார்த்து கொள்கிறோம் என்று தானே சொன்னோம் என்று சொல்லிவிடுவார்கள். ஸோ இந்த குரு வக்ரம் என்பது சில நேரங்களில் எதிர்ப்பாலினர், குறிப்பாக கலத்தரம் அல்லது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் அவற்றை பேச்சுவார்த்தையாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் எழுத்துப்பூர்வமாக நீங்கள் வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். ராசியாதிபதி செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதனால் கொஞ்சம் சில நேரங்களில் முடிவெடுப்பதில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். பயிற்சி, முயற்சி, தியானம் என்பது உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வதும், வியாழக்கிழமைகளில் உங்களது குருமார்கள், அதாவது நீங்கள் பாபாவை வணங்குபவர்களாக இருக்கலாம், அல்லது ராமானுஜர், ராகவேந்திரர் அல்லது மகா பெரியவர் போன்ற குரு வழிபாடு செய்வதன் மூலம் இப்பொழுது நான் சொன்ன இந்த சின்ன சின்ன எதிர்மறையான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கட்டுப்படும். இவையெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி, லக்னாதிபதி ராசியாதிபதி தனஸ்தானாதிபதி பார்வை பரிவர்த்தனை என்பது இந்த மாதம் முழுவதுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக விறுவிறுவென்ற ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும். முழுவதுமாக இதனை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.